ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பற்றின ஒரு பயங்கரமான விஷயம் வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. என்னன்னா, இந்த கிளாப் சம்மந்தமான ஒரு விஷயத்தை வந்துட்டு நம்ம விக்ரம் வந்து வெளியிட்டதுலேருந்து நிறைய பேர் வந்து கொந்தளிச்சு போயிருக்காங்க. குறிப்பாக அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அர்ச்சனாவுக்கு வந்த கிளாப்ஸ் எல்லாமே பொய், ஏன்னா நம்ம வந்துட்டு தேவையில்லாமல் நம்ம கேங் வந்துட்டு யோசிச்சு இதை வந்து வேஸ்ட் பண்ணிட்டோம், அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே திட்டமிட்ட சதின்ற மாதிரி வந்து பேசிட்டார். வெளியே வந்து இவரும் நிக்சனும் வெளியே வந்து பார்க்கும்போது அவங்களுக்கே ஷாக் ஆகிடுச்சான். அதுலேயும் குறிப்பாக அர்ச்சனாக்கெல்லாம் கிளாப்ஸே கிடையாதுன்ற மாதிரி சொல்லும்போது நம்ம மாயாவும் ஷாக் ஆகிருப்பாங்க. என்னடா சொல்கிற, நான் இது வரைக்கும் வந்துட்டு பயங்கரமான நிறைய ராஜதந்திரங்கள்லாம் போட்டேனே, அதெல்லாம் வேஸ்ட்டான்ற மாதிரி பார்த்துருப்பாங்க. இப்போ இந்த வீடியோ வந்து பயங்கர வைரலாக போகும்போது இப்போ அந்த ஆடியன்ஸ்லாம் வந்து நிறைய பேர் பார்த்தாங்க, கிளாப்ஸ்லாம் பண்ணாங்க பார்த்தீங்களா. அதில் ஒருத்தர் வந்து செமையாக டென்ஷன் ஆகி பொங்கியிருக்காப்புல. நம்ம விக்ரம் சரவண விக்ரமை வந்துட்டு வச்சு செஞ்சிருக்காப்புல. என்ன சொல்லிட்டாருன்னா கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டு இருக்காப்புல. இந்த நாய் ஹேஷ்டாக் போட்டு விக்ரம் போட்டு எவிக்ட் ஆகி வெளியே போகும்போது I was there live in episode number 84 Sunday episode, huge claps only for Archana and Vichitra. Everyone in audience was laughing at clown Vikram. No one directed us that you should give applause, it's our own wish அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது இந்த நாயின்னு மென்ஷன் பண்ணி இந்த நாய் அப்படின்னு சொல்லி விக்ரமை மென்ஷன் பண்ணியிருக்காரு. எவிக்ட் ஆகி வெளியே போகும்போது நான் வந்து அந்த லைவ் எபிசோடில் இருந்தேன். எபிசோட் நம்பர் 84 சண்டே எபிசோடு. அன்றைக்கி வந்து பயங்கரமான ஹியூஜ் அப்ளாட்ஸ் வந்துச்சு. அது யாருக்குன்னா அர்ச்சனாக்கும் விசித்ராக்கும், சரிங்களா. அதே மாதிரி நாங்கள் எல்லாருமே செமையாக சிரித்தோம் இந்த க்ளவுன் விக்ரமை பார்த்து. எங்களை வந்து யாருமே டைரக்ஷன்லாம் பண்ணல, அவர் சொல்கிறது எல்லாமே சுத்த பொய் அப்படின்னு பயங்கரமாக வந்துட்டு அந்த கிளாப்ஸை எடுத்து போட்டு அந்த கிளாப்ஸில் இருந்த அதே நபர் வந்துட்டு நான் தான் இது அப்படின்னு சொல்லி அந்த வந்து அவருடைய சோஷியல் மீடியா வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. செம மாசாக இருக்குது. அப்போது விக்ரம் எதுக்காக இந்த மாதிரி சொன்னார், எதுக்கு இந்த பழப்பு? ஏற்கனவே நம்ம வந்து சோத்துலேயும் அடி வாங்கியாச்சு, சேத்துலேயும் அடி வாங்கியாச்சு. போகும்போது நிறைய பேர் வந்துட்டு பாவம் இந்த விக்ரம் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலான்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்க. இப்போது ஏன் தான் இந்த ஆள் உள்ளே வந்தார், வந்து இப்படி வந்து மாயா கிட்ட வந்துட்டு சொம்பை தூக்கிக்கிட்டு மாயா கிட்ட இல்லாத போலாதுன்னு சொல்லி எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்ற மாதிரி நல்லா நிறைய பேர் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த அளவுக்கு விக்ரமை வந்து கலாய்ச்சி ஒருத்தர் போட்டிருக்காரு, பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. எதுக்காக இந்த சரவண விக்ரம், அதாவது செல்லமாக அழைக்கப்படக்கூடிய கரப்பாம்பூச்சி, இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லி இந்த மாதிரி வாங்கி கட்டிக்கிறாப்புல? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.